இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய தேதி வரப்போகுது, தமிழ் வருஷ பிறப்பு வரப்போகுது. அதுக்கு நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன சேமிப்பை பண்ணி அன்னைக்கு ஒரு கிராம் வாங்கினோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். தங்கம் விற்கிற விலையில் என்னாலலாம் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் இது ஒரு பெரிய ஏக்கமாக இருக்கும். ஆனால் இது எல்லாத்துக்குமே சொல்யூஷனாக என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொரு நாளும் நம்ம எடுத்து வைக்க போகிற சின்ன சின்ன பணமுமேவும் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இதை நம்மளோட சேலஞ்சை பண்ணி ரெகுலராக வந்து நம்மளோட சேலஞ்சை ஃபாலோ பண்ணுற ஒவ்வொருத்தவங்களுக்குமேவும் இதோட வேல்யூ என்ன அப்படின்றது நல்லாவே புரியும். மாதம் மாதம் நம்ம மணி சேவிங் சேலஞ்சை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். மாதம் மாதம் முடிஞ்ச அளவு அவங்களால என்ன பணத்தை எடுத்து வைக்க முடியுமோ அந்த பணத்தை எடுத்து வச்சு ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட தேவையை நிறைவேற்றிட்டு வர்றாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம அட்சய திதிக்காக பணத்தை சேர்க்க போகிறோம். இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து 8070 ரூபா. இதே இது அட்சய திதிக்கு எவ்வளோ நாள் இருக்குது, அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். செய்கூலி, சேதாரம், அப்புறம் ஜிஎஸ்டி, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்மளுக்கு ஒரு கிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ பணம் மொத்தமாக தேவைப்படும் இப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே இந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா தான் நம்மளோட வீடியோஸில் நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாகவே புரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இந்த குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் எனக்கு நீங்கள் பெரிய உதவின்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் எனக்காக இந்த ஹெல்ப்பை மட்டும் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நம்ம எந்த சேமிப்பை பண்ணுறதுக்கு முன்னாடியும் அதுக்கான பிளான் அப்படின்ற ஒன்று வேணும். என்னைக்கு வந்து நம்ம இந்த சேமிப்பை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எப்போ இந்த சேமிப்பு முடிய போகுது, சேமிப்புக்கான டைம் பீரியட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான பணம் எவ்வளோ பணத்தை நம்மளை வந்து டார்கெட்டாக எடுத்துக்கணும் அப்படின்னு தெரிஞ்சால் தானே டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நோக்கி வந்து நம்ம பயணிக்க முடியும். இந்த மாதிரியான சில விஷயங்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறமா ஃபைனலாக நம்மளோட சேலஞ்சுக்கான அமௌண்ட் என்ன, ஒவ்வொரு நாளும் எப்படி நம்மளோட பிளான் இருக்க போகுது அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே பார்க்கலாம். தமிழ் வருஷப்பரப்பு வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வருது. அட்சய திதி ஏப்ரல் 30ஆம் தேதி வருது. அப்போது இன்னையிலேருந்து இன்னைக்கு பிப்ரவரி 20ஆம் தேதி, இன்னையிலேருந்து எவ்வளோ நாள் இருக்குது அட்சய திதிக்கு அப்படின்ற அந்த பேஸ் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். எந்த சேமிப்பை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுக்கான பிளானை வந்து ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் தான் கிடைக்கும். பிப்ரவரியில் இன்னும் 9 நாள் இருக்குது, மார்ச்சில் 31 நாள் வந்து இருக்குது மொத்தம். ஏப்ரல் லாஸ்ட் 30ஆம் தேதி தான் நம்மளுக்கு அட்சய தேதி. அப்போது ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்குமேவும் டைம் இருக்குது இல்லையா? இப்போ டோட்டலாக நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா 70 நாள் வந்து இருக்குது. இந்த 70 நாளில் நம்ம சேமிப்பை பொறுத்த வரைக்கும் எப்போவுமேவும் சண்டேஸ் பிரிச்சுக்குவோம், மந்த்து ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் அப்படின்னு வந்து பிரிச்சுக்குவோம். எதுக்காக இதை பிரிக்கிறோம் அப்படின்னா, மாதம் பிறந்த உடனே சேலரி நம்ம கைக்கு வரும். அதில் நம்மளோட சேமிப்புக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட்டை எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட சேலஞ்சுக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இதனால தான் மந்த் ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். சண்டே சேவிங்ஸ் அப்படின்னு ஒன்று வந்து பண்ணுவோம், வீக்கெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சேமிப்பை எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் ஃபைனலாக உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ எத்தனை நாள் இருக்குது அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்குவோம். பிப்ரவரியில் ஒரே ஒரு சண்டே மட்டும் இன்னும் பேலன்ஸ் இருக்குது. மார்ச்சில் மொத்தம் 5 சண்டேஸ் வந்து இருக்குது. ஏப்ரலில் 4 சண்டே இருக்குது. டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 10 சண்டேஸ் வந்து இருக்குது. இப்போது இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன, ஒரு கிராமம் சேர்க்கறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கான கோல்டு ரேட் வந்து 8070 ரூபா. அப்போது எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரேட்டு அன்னைக்கு வந்து இந்த 70 நாள் கழித்து ஒரு 8500 ரூபா இருக்கும்னு வச்சுக்குவோமே, அதை விட கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்குவோம். ஏன்னா நம்மளோட சேமிப்பு எப்போவுமேவும் ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ அதிகமாக தான் நம்ம எப்போவுமே சேமிப்போம். அப்படி சேமிச்சாதான் அந்த சேமிக்கின்ற உணர்வு வந்து அதிகமாகும். கம்மியாக சேர்த்துட்டு வாங்க முடியலன்ற கவலை நம்மளுக்கு வர்றதை விட அதிகமாக சேர்த்து எக்ஸ்ட்ரா வாங்கும் போது இருக்கிற சந்தோஷம் அதை விட ரொம்ப பெருசு. அதுக்கப்புறமா விஏ ப்ளஸ் ஜிஎஸ்டி இதுக்கான கால்குலேஷனையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எல்லாம் சேர்த்து தான் நம்ம ஒரு கிராமுக்கான அமௌண்ட்டை வந்து பிளான் பண்ண போகிறோம். 8500 ரூபா விஏ வந்து 2% காயினுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது 170 ரூபா வந்து விஏக்காக மட்டும் கொடுக்க வேண்டியது இருக்கும். இதையும் இதையும் ஆட் பண்ணி தான் கோல்டோட ரேட்டு ப்ளஸ் விஏ ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 8670 ரூபா. இதில் தான் 3% வந்து ஜிஎஸ்டி போட்டுட்ருக்குறாங்க. ஜிஎஸ்டியோட வேல்யூ மட்டும் 260 ரூபா புள்ளி ஒரு ஒரு பைசா. அப்போ மொத்தமாக 8930 ரூபா இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் ஒரு கிராம் தங்கத்தை அட்சய திதி அன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியும். இப்போது என்னால் நான் வந்து ஒரு கிராமுக்கு தான் பிளான் பண்ணல அப்படின்னு சில பேருக்கு தோணும் இல்லையா? ஒரு கிராமுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து 9000 ரூபா வந்து நம்மளோட சேலஞ்சாக எடுத்துக்க போகிறோம். இதே இது 2 கிராம் அப்படின்னா 18,000 ரூபா உங்களோட சேலஞ்ச் அமௌண்ட்டாக எடுத்துக்க போகிறீங்க. 4 கிராம் அப்படின்னா 36,000 ரூபாயை உங்களோட சேமிப்பு அமௌண்ட்டாக எடுத்துக்க போகிறீங்க. 8 கிராம் சேர்க்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா 72,000 இருந்துச்சு அப்படின்னா உங்களால் 8 கிராம் கோல்டு காயினுக்கான வேல்யூ எக்ஸ்பெக்டட் ப்ரைஸை தான் இங்கே வந்து போட்டிருக்கிறோம். இதே இது நீங்கள் ஒரு ஜுவல்லரியாக வாங்குறீங்க அப்படின்னா அங்கே விஏ அப்படின்றது ரொம்ப சேஞ்சஸ் வந்து இருக்கும். இதிலிருந்து உங்களுக்கு ஒவ்வொரு கிராமை பொறுத்துமேவும் இப்போ 4 கிராமுக்கு அப்படின்னா ஒரு 5000 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. 4 கிராம் வந்து நான் ஜுவல்லரியாக பர்ச்சேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா 36,000 சேர்க்க வேண்டிய இடத்துல நீங்கள் 40,000 சேர்க்கறதுக்கான பிளானை வந்து நீங்கள் பண்ணணும். அப்படின்னா தான் உங்களால் உங்களோட ஆசைப்பட்ட ஜுவல்லரியை வந்து உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இதே இது 8 கிராமில் ஒரு செயின் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்லை ஒரு பேங்கிள் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா 72,000யோட எக்ஸ்ட்ராவாக ஒரு 5,000 சேர்த்து 77,000 ரூபாய்க்கு நீங்கள் சேர்க்கறதுக்கு பிளான் பண்ணீங்க அப்படின்னா தான் அன்னைக்கு நிலைமைக்கு உங்களால் வாங்க முடியும். இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற அந்த புரிதல் மட்டும் உங்களுக்கு இருந்தாலே போதும், உங்களோட சேலஞ்ச் பண்ணி நீங்கள் ஆசைப்பட்ட ஒன்றை உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்க முடியும். எடுத்துக்க போகிற டைம் பீரியட், கன்சிஸ்டன்சி அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெய்லி டெய்லி நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு நாள் தவறாமல் நம்மளோட சேமிப்பு பண்ணுறோம், அதுக்கான சக்ஸஸ் அந்த நாள் முடியும் போது உங்கள் கையில் இருக்கும். அதுதான் உங்களுக்கான மிகப்பெரிய ஹாப்பினஸ். இப்போ அடுத்தது சேலஞ்ச் அமௌண்ட் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. 1 கிராம் வாங்குறதுக்கு 9,000 ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்லி எந்தெந்த விதத்துலலாம் நம்ம சேமிக்க போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். Month first weekly weekly amount எடுத்து வைக்க போகிறது டெய்லி சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி. மந்த்து ஃபஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், சேலரி வந்தவுடனே அதில் ஒரு பார்ட் ஆஃப் இன்கம் அது வந்து உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சதுக்கப்புறமா தான் இந்த ரெண்டு சேவிங்ஸையும் நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிக்கணும். அதில் பெரிய ஒரு பல்கான அமௌண்ட்டு இப்போ வந்து 9,000 சேர்க்குறதுக்கு மாதம் பிறந்தோடனே சேலரி வந்தோடனே ஒரு 2,000 எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த சேமிப்பை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் 2,000 ரூபாய் எடுத்து வைக்க முடியாத பட்சத்தில் என்ன பண்ண அப்படின்றதுக்கான சேலஞ்சை தான் நம்ம வந்து எவ்ரி மந்த் எவ்ரி டே வந்து நம்மளோட சேலஞ்ச் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். மினிமமாக எல்லாராலையும் என்ன எடுத்து வைக்க முடியுமோ அதை பற்றி மட்டும்தான் நம்ம வந்து பேசுவோம். அதுக்கான சேலஞ்சு மட்டும்தான் ஒவ்வொரு சேலஞ்ச்லேயுமே நம்ம கொடுத்துட்ருப்போம். அதே மாதிரி தான் இப்பையும் நான் வந்து உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீக்லி அமௌண்ட்டை எப்படி எடுத்து வைக்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வேணும் இல்லையா, அதுக்காக சில விஷயங்களையும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்ன அப்படின்னா எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் அப்படின்னா சில ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ் வந்து உங்களுக்கு இருக்கும் இல்லையா. ஒரு மொபைல் பில்லாக இருக்கட்டும், கரண்ட் பில்லாக இருக்கட்டும், இல்லை வாட்ரு வந்து அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்து வாட்ரு அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு வந்து பியூரிஃபையர் வாங்கிட்டீங்க, அதுக்காக போகிற செலவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பியூரிஃபையர் வாங்கிட்டீங்கன்னா அதுக்காக போகிற அமௌண்ட் வந்து மிச்சமாகும்ல. இந்த மாதிரி ஒரு பொருளை வாங்குறீங்க, அதனால் உங்களுக்கு மாதம் மாதம் அமௌண்ட்டு மிச்சமாகுது அப்படின்னா அந்த பொருளை வாங்குறதுல எந்த தப்புமே கிடையாது. அதுக்காக நீங்கள் மாதம் மாதம் சேமிச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அது ஒரு பெரிய லாபமான ஒரு விஷயமாக தான் நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அதை இன்ஸ்டால்மெண்ட்டில் நான் வாங்கக்கூடாது, நான் சேர்த்து வச்சு ஒவ்வொரு பொருளையும் வாங்கணும் அப்படின்றது மட்டும்தான் நம்மளோட கான்செப்டாக இருக்கணும். அதுக்கப்புறமா கேஸ் பில் எடுத்துக்கோங்களேன். 2 மாதத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா ஒரு மாதம் எவ்ரி மந்த் வந்து ஃபுல் அமௌண்ட்டையும் எடுத்து வச்சுட்டு அந்த அமௌண்ட் எனக்கு செலவாகலை அப்படின்ற பட்சத்தில் அதை சேமிப்பில் ஆட் பண்ணணும். இப்படி தான் உங்களோட சேமிப்பை எப்படி நீங்கள் மாற்றிக்க போகிறீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமேவும் பேஸ் அப்படின்னா பட்ஜெட் போடுறது தான். பட்ஜெட்டில் நீங்கள் 50 30 20 அப்படின்ற பேஸ் ரூலை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. அதை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண அதை எப்படி நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு போகிறீங்க, எந்தெந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுறீங்க, பட்ஜெட்னா என்னன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. பட்ஜெட் போடுறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. பட்ஜெட் போட்டதுக்கப்புறமா நிறையா பேரோட வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்கு. ஏன் ஈவன் என்னோட லைஃப்பில் கூட நான் பட்ஜெட் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நாங்கள் என்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியணும்னா ஃபஸ்ட்டு பேஸே இந்த பட்ஜெட் போடுறது தான். ஒவ்வொரு நாளுமேவும் விடாமல் உங்களோட செலவுகளை நீங்கள் நோட் பண்ண நோட் பண்ண தான் என்ன தேவை தேவையில்லை, கரெக்டாக தான் நீங்கள் உங்களோட மணியை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா, இல்லை உங்களோட ஆசைக்கும் தேவையில்லாத விதத்துக்கும் நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்ற புரிதல் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும்.
இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் வீணாகிற அந்த மாதிரியும் சேர்த்தா கூட நீங்கள் ஆசைப்பட்ட அத்தனையும் உங்களால் கடன் இல்லாமல் வாங்க முடியும். அதுக்கப்புறமா கண்ட்ரோல் your habit. சில பேருக்கு சில விதமான ஹேபிட்ஸ் இருக்கும். உங்களுக்கு தான் நீங்கள் வந்து என்ன தப்பான விதத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது தெரியும். அதை கட் பண்ணி ஒரு ஒரு ஒவ்வொரு நாளுமே சின்ன சின்ன அமௌண்ட்டாக எடுத்து வைங்களேன். அது வாரத்தோட முடிவில் ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அந்த அமௌண்ட்டை உங்களோட வீக்லி சேலஞ்ச் அமௌண்ட்டாக எடுத்து வைங்க. இந்த மாதிரி தான் உங்களை நீங்கள் மாற்றிக்கிறது மூலமாகவும், இது வந்து நீங்கள் மட்டும் மாறுறதுனால நடக்க போகிறது கிடையாது. வீட்டில் உள்ள எல்லாரும் ஒரு சேலரியை டிபெண்ட் பண்ணி இருக்கிற எல்லாருமேவும் மாறினா அப்படின்னா மட்டும்தான் ஒவ்வொரு விதமான சேமிப்பையும் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிக்க முடியும். அதுக்கப்புறமா டெய்லி சேவிங்ஸ் வரலாம். டெய்லி சேவிங்ஸை எப்படி எப்படிலாம் சேமிக்கலாம்? நான் ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுறீங்க ஈஸியாக. அதுக்காக போகிற மணியை நான் எங்கேருந்து எடுத்து வைக்க, பட்ஜெட்டையும் போட்டு நான் வந்து சேவிங்ஸ்க்குன்னு சொல்லி எப்படி எடுத்து வைக்க அப்படின்னு ஒரு கொஸ்டினும் வருது உங்களுக்கு. நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு 50யோ இல்லை 60, 70 அந்தந்த மாதத்தில் என்ன என்னால் முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் பிளான் பண்ணிக்குவேன். ஒரு மாதம் 30 ரூபா கூட நான் வந்து பிளான் பண்ணுவேன். அப்போது என்னோடய சேமிப்பு வந்து கம்மியாக தான் செய்யும். நம்மளோட கமிட்மெண்ட்டை பொறுத்து டெய்லி எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பார்ட்டை வந்து நீங்கள் ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா அது செலவாகாத பட்சத்தில் அதை தூக்கி அப்படியே சேவிங்ஸில் ஆட் பண்ணிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் உங்களுக்குள்ளே மாற்ற மாற்ற தான் உங்களுக்கான சேமிப்பு உருவாக ஆரம்பிக்கும். சேமிப்பு உருவாகினா மட்டும்தான் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி போக முடியும். இதுக்கு தான் நான் வந்து ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் வந்து நிறையா வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லியும் கடைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கடைக்கு போகும்போது ஒரு 100 ரூபாய் எடுத்துகிட்டு போகிறீங்க. உங்களுக்கு ஆகிற செலவு 90 ரூபாய் இருக்குது, மிச்சம் 10 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே எடுத்து உண்டியலில் ஆட் பண்ணிடணும். உங்களோட செலவு கணக்கில் 100 ரூபாய் நான் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு எழுதி முடிச்சிடணும். இந்த மாதிரி தான் நம்மளோட ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே தெரியாமல் கண்ணுக்கே தெரியாத சேமிப்பு வந்து உருவாக்கிட்டே இருக்கும். இன்விசிபிள் சேவிங்ஸ் அப்படின்னா என்னென்னா, ஒரு நாள் வந்து நீங்கள் செலவே பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஏதோ ஒன்று வாங்கினேன்னு நினச்சிக்கணும். ஒரு 100 ரூபாய்க்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கினேன் அப்படின்னு நினச்சி உங்களோட பட்ஜெட் நோட்டில் எழுதிட்டு அந்த அமௌண்ட்டை அப்படியே உங்களோட சேவிங்ஸில் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுதான் வாங்கவே இல்லை ஆனால் வாங்கிட்டேன் அப்படின்னு என்னென்னா மாற்றிக்கிறது, ஏமாத்துறது அப்படின்னு கூட சொல்லலாம். சேவிங்ஸில் ஏமாத்துறது எந்த விதமான தப்புமே கிடையாது. அதுக்கப்புறமா வாரத்துக்கு ஒரு 2 நாளாச்சு நான் வந்து எந்த விதமான செலவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கான சேமிப்பு உருவாக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம சேலஞ்ச் பார்க்கலாமா? எப்படி வந்து டெய்லி எடுத்து வைக்க போகிறோம், எப்படி வீக்லி எடுத்து வைக்க போகிறோம், எப்படி மந்த்லி எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். மொத்தம் நம்மளுக்கு 70 நாள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நாளும் 50 ரூபா எடுத்து வச்சீங்க அப்படின்னா டோட்டலாக 3500 ரூபாய் சேர்த்துருப்பீங்க. மொத்தம் 10 வாரம் இருக்குது. வாரம் வாரம் 500 ரூபாய் எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா 5000 ரூபாய் சேர்த்துருப்பீங்க. 2 மாதத்தோட முதல் நாள் வருதா, அதில் மாதம் 1000 ரூபாய் அப்படின்ற கணக்கில் 2000 ரூபாய் எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா 10,500 ரூபாய் நீங்கள் வந்து சேர்த்துருப்பீங்க.
எங்க வீக்லி 500 ரூபாய் எடுத்து வைக்கிறது எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு. இதை மாதத்துக்கு கணக்கு பண்ணோன்னா 2000 ரூபாய் ஆச்சு. நான் மாதம் பிறந்தோடனே ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சுட்டேன். வார வாரம் ஒரு 500 ரூபாய் அப்படின்னா இதுவே 3000 ரூபாய் வந்துருச்சுல அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் இப்படி பண்ணோன்னா மட்டும்தான், இல்லை அப்படின்னா டெய்லி நம்ம எடுத்து வைக்க போகிற அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாகும். டெய்லி எல்லாராலையும் எடுத்து வைக்க முடியாது இல்லையா? ஏதாவது வீட்டில் சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களால மட்டும்தான் டெய்லி பெரிய அமௌண்ட்டாக எடுத்து வைக்க முடியும். ஒரு இன்கமில் இந்த மாதிரி தான் நம்மளோட சேமிப்பை பண்ணி ஆகணும். அதை வச்சு மட்டும்தான் நான் இன்றைக்கான பிளானை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை வச்சு தான் நம்ம எவ்ரி மந்த் வந்து பிளான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வேறு எதுக்காகவும் மந்த்து ஃபஸ்ட்டோ வீக்லி அமௌண்ட் எடுத்து வைக்கிறத பற்றி நான் வந்து பேசுகிறது கிடையாது. இந்த மாதிரியே நம்மளோட நாட்களை பொறுத்து நம்மளோட சேமிப்பை பிரித்து நம்ம பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடுவோம். ஒரு கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவை? 9000 ரூபாய். ஆனால் நம்ம சேர்த்த அமௌண்ட்டு 10,500 ரூபாய். எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ சேர்த்துருக்குறோம்? 1500 ரூபாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். இப்போ சொல்லுங்கள், சேமிக்கிறது கஷ்டமா? அப்படிலாம் கிடையாது இல்லையா? நம்ம சேமிக்கிற சேமிப்பை பிரித்து சேமிக்கும் போது ரொம்ப ஈஸியாக அது வந்து மாறிடும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த தேவைக்காக நீங்கள் சேமிக்க போகிறீங்களோ அதுக்கு வந்து எவ்வளோ பணம் ஆகும், எவ்வளோ நாளில் நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சேமிப்பை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடுவீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட ஒன்றை எந்த விதமான கடனும் இல்லாமல் உங்களால் வாங்கிட முடியும். இது மாதிரி நம்ம வேறு எதுக்காவது சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரியான சேலஞ்சையும் நம்ம வந்து சீக்கிரமே போஸ்ட் பண்ணலாம். உங்கள் எல்லாருக்குமேவும் இன்றைக்கான இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.